பவி, என்னடி பண்ற? எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
ஃபைவ் மினிட்ஸ் பா.
மூணு மணி நேரமா இதையே தான் சொல்லிட்டு இருக்க. ஃபங்க்ஷனே ரெண்டு மணி நேரம் தான், ஆனா நீ அஞ்சு மணி நேரமா கிளம்பிட்டு இருக்க. மேக்கப்னு சொல்லி உன் மூஞ்ச இந்த தேய் தேய்ச்சதுக்கு பதிலா ஒரு விளக்க தேய்ச்சிருந்தா பூதமாத வந்து வரம் கொடுத்துருக்கும்.
ஏற்கனவே ஒரு பூதத்தை கட்டிக்கிட்டு படுற பாடு போதாதா? நீ பத்தாதுன்னு இன்னொன்னு வேறயா?
பவி, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
உனக்கு சான்ஸோ சாய்ஸோ ரெண்டும் கிடையாது தம்பி, நீ அனுபவிச்சுதான் ஆகணும்.
இந்த புல்லு புடுங்குற கதையெல்லாம் இங்க வேணாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் வெயிட் பண்ணுவேன். நீ வரல நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
டேய் என்னடா நீ, அவங்க உனக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, எனக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜாக்கெட் எங்கடி?
இந்த ட்ரெஸ்க்கு இவ்வளவுதான் வரும். ஏன் நல்லா இல்லையா?
சரி, டைம் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன். நீ போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வா.
ஏன் இந்த ட்ரெஸ்க்கு என்ன?
ஏய், இந்த ட்ரெஸ்ஸோட வெளியே போனா நாய் துரத்தண்டி.
அந்த நாய் எப்படி துரத்தணும்னு எனக்கு தெரியும், வா போலாம்.
நான் வரல.
டேய் விளையாடுறியா? ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க நமக்கு, போலன்னா தப்பாயிடும்.
பரவாயில்ல, நான் பேசிக்கிறேன்.
என்ன பேசுவ நீ? இப்ப என்னடா பிரச்சனை உனக்கு?
ட்ரெஸ் ஆடி இது. சைட்ல பார்த்தா இடுப்பு தெரியுது, நிமிந்து பார்த்தா மேல தெரியுது, எட்டி பார்த்தா எல்லாமே தெரியும் போல. இந்த மாதிரிலாம் என் கூட வராத.
ஏன் வந்தா என்ன? எந்த காலத்துலடா வாழற நீ? இப்பெல்லாம் இதெல்லாம் காமன். கொஞ்சமாவது வளருங்கடா. முதல்ல ஒரு பொண்ணை எப்படி பார்க்கணும்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. டிஸ்கஸ்டிங்கிறது உன்னோட மைண்ட்ல இருக்கு, நான் போடுற ட்ரெஸ்ல இல்ல.
பவி, நான் உன்னை டெய்லியும் பார்க்குறேன்டி. எனக்கே இது ஒரு மாதிரி புதுசாக இருக்கு. புதுசாக பார்க்குறவ என்னவெல்லாம் யோசிப்பான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீ என் கூட வெளியே வர்றது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. யாரோ உன்னை உத்து பார்க்குற மாதிரியே ஃபீல் ஆகும். புரிஞ்சிக்க. போய் வேற ட்ரெஸ் மாற்றிட்டு வா.
அதெல்லாம் என்னால முடியாது. அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்க அப்படிங்கறதுக்காகலாம் என்னால என்ன மாத்திக்க முடியாது. உனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா என் கம்ஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீ பழகிக்கோ. ஃபுட்டு ட்ரெஸ் இதெல்லாம் அவங்க அவங்க ஃப்ரீடம், அதுலலாம் யாரும் தலையிடக்கூடாது. கோமணம் கட்டினவங்களுக்கு இதெல்லாம் இங்க புரிய போகுது.
நாங்கள் கோமணத்தோட அலைஞ்சவங்க தான். ஆனால் நான் சொல்லாமல் நான் போட்டிருக்குது ஜட்டியா கோமணமான்னு தெரியாது. ஆனால் இங்கே அப்படியா இருக்கு. கடைசியாக கேட்குறேன், ட்ரெஸ்ஸை மாற்ற முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்போ ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் மாற்றிட்டு வரேன். நான் ரெடி, போலாமா?
என்ன கருமண்டா இது?
போலாமா பவி?
ஏ, என்னடா இப்படி வந்து நிக்கிற?
சரி கிளம்பலாம் வா, டைம் ஆகுது.
எங்க போலாம்?
ஃபங்க்ஷனுக்கு.
இப்படியே வா.
ஆமாம்.
என்ன விளையாடுறியா? யாராவது இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு ஃபங்க்ஷன் போவாங்களா?
ஃபுட்டு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் அவங்கவுங்க ஃப்ரீடம், அதிலலாம் யாருமே தலையிடக்கூடாது.
ஆனா நான் எப்படிடா உன் கூட வர?
ஆ, கம்ஃபர்டபுளாக இல்லையா? இனிமே நீ ஏன் கம்ஃபர்டபுள்குள்ளே வந்து பழகிக்க. அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்கன்னெல்லாம் என்னால் நான் மாற்றிக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு ஆம்பளை எப்படி பார்க்கணும்னு கற்றுக்கங்க. டிஸ்கஸ்டிங் அப்படிங்கிறது என் ட்ரெஸ்ஸில் இல்லை, உங்கள் மைண்டில் இருக்குது.
பாரி, பழி வாங்காதடா,
I am sorry. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
அசிங்கமா இருக்கும்டா.
அதுக்காகலாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
பாரி, உன் லைஃப்ல நானும் ஒரு பார்ட், அதுக்காகயாவது கொஞ்சம் யோசியேன்.
இந்த புத்தி கொஞ்ச நேரம் முன்னாடி எங்கே போச்சு?
கால்ல வேணா விழறேன்டா, ப்ளீஸ்டா.
அப்போ ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறியா?
ம்.
போ. இதுவும் நல்லா காத்தோட்டமாக தான் இருக்கு. ம்.